வா. ஆ Hi, welcome to my channel three U R Venki. Hi bro, எல்லாத்துக்கும் வணக்கம். இப்ப என்ன சப்ஜெக்ட்னா, இப்ப நம்ம அமாவாசை கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயில்ல வந்து என்ன பெருமை அமாவாசை அன்னைக்கு வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. இது கம்பல்சரி நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன். எப்படின்னா, இப்ப வந்து மாசம் மாசம் அமாவாசைக்கு குலதெய்வம் என்னன்னு யாருக்குமே தெரியாம என்ன போயிட்டு இருக்கு. மாசம் மாசம் அமாவாசைக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து மாசம் மாசம் நம்ம நம்மளுடைய குலதெய்வங்கிறது வந்து கண்டிப்பா நம்ம அனைவரும் பின்பற்ற வேண்டியது. கண்டிப்பா இன்னைக்கு இப்ப அமாவாசைங்கிறது வந்து வருஷ மாசத்துக்கு ஒரு நாள் அமாவாசை. அந்த அமாவாசையில வந்து நம்ம குலதெய்வத்தை வந்து தின மாசம் அமாவாசை நாள் வந்து கும்பிட்டோம்னா அவ்வளவு கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அது உண்மைதான். ஆஹ் அது கலவை இது எப்படின்னு சொல்றதுன்னா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்றாங்க. ஆனா அதே மாதிரி ஆஹ் இப்ப வந்து நம்ம இந்த குலதெய்வம் கோடிய புண்ணியம்னு சொல்றோம், அதுதான் உண்மை. கண்டிப்பா அனைவரும் வந்து இப்ப குலதெய்வம் வந்து இருக்க குலதெய்வத்தை கும்பிட்டா மட்டும்தான் எல்லா சாமியும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு முறையா குடிக்கும். இப்ப குலதெய்வத்தை நம்ம கும்பிடாம இருந்தோம்னா எந்த சாமியும் எந்த கோயிலுக்கு போய் விழுந்தாலும் கும்பிட்டாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இது உண்மையான பெரியவங்கள் அந்த காலத்துல சொன்ன விஷயம். எப்பயுமே வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம எந்த சாமி போறோம், இந்த சாமி போறோம், அங்க போய் மாலை போட்டு போறோம், இங்க மாலை போட்டு போறோம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நீங்க ஃபர்ஸ்ட் வந்து குல குலதெய்வத்தை வந்து ஃபர்ஸ்ட் கும்பிடுங்க. குலதெய்வத்தை கும்பிட்டா மட்டும்தான் எல்லா சாமியும் உங்க வீட்டுக்கு வரும். அதுதான் உண்மையான பேச்சு. எப்பயுமே வந்து குலதெய்வத்தை மறக்காதீங்க. மாசம் மாசம் அமாவாசைனா கண்டிப்பா வந்து குலதெய்வத்தை வந்து கும்பிடணும். கும்பிட்டா மட்டும்தான் எல்லா சாமியும் வருவாங்க, எல்லா சாமியும் நம்மளுக்கு வந்து அருள் கொடுப்பாங்க. இது உண்மையான ஆதி காலத்துல வந்து இன்னமும் வந்து பிற்பட்ட நாங்க இப்ப அதான் வந்திருக்கோம். நாங்க வந்து இப்ப வந்து எங்க வந்திருக்கோம்னா, ஆஹ் நாமக்கல் மாவட்டம் ஏலூர், ஏலூர் மாசி பெரியசாமி அந்த கோயில் வந்து எங்க குலதெய்வம். நாங்க மாசம் மாசம் கம்பல்சரி நாங்க அந்த சாமி கோயிலுக்கு வராம இருக்க மாட்டோம். இப்ப அந்த கோயில் தான் இங்க இருக்கு. இதே இந்த ஏலூர்ல எங்க கோயில். அதே வந்து இதுக்கு பெரிய கோயில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்ட போனா கொல்லிமலை, கொல்லிமலை மாசி பெரியசாமி. அங்க கொல்லிமலை மாசி பெரியசாமி தான் அங்க ஒரு கோயில். அங்கேயும் ரெண்டு மாசம் மூணு மாசம் ஒரு தடவை அங்க போய் கும்பிட்டு வருவோம். கம்பல்சரி நான் எந்த கோயிலுக்கு போறோமோ போகலையோ, நாங்க இந்த கோயில குலதெய்வ கோயிலுக்கு நான் கண்டிப்பா அவசியம் வருவோம். கண்டிப்பா நீங்க தயவு செய்து எல்லாருமே என்ன சொல்றீங்க அப்படின்னா, என்ன சொல்றேன்னா, நீங்க எல்லா சாமி கும்பிடுங்க, நான் வேணாம்னு சொல்ல வரல.
உங்களுக்கு என்ன குலதெய்வம் இருக்கு, யாருக்குமே குலதெய்வம் தெரியாதவங்க யாரையா வச்சு ஒரு ஜோசியர் வச்சு நீங்க கேட்டு கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கங்க. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அந்த குலதெய்வத்தை போய் கும்பிடுங்க. எப்பயுமே நம்மளுக்கு குலதெய்வம் தான் கூட நிப்பார், வேற யாரும் அவ்வளவு சரின்னு வந்து குலதெய்வம் வந்து வழி விட்டா மட்டும்தான் எல்லா சாமியும் வரும். இதுதான் உண்மையான பேச்சு, ஓகேங்களா? இதை வந்து நான் கண்டிப்பா ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து நான் குலதெய்வத்துக்கு வந்திருக்கேன். அதனால நிறைய பேர் லைவ்ல கேட்டிருந்தீங்க, ஆனா குலதெய்வம்னா எப்படின்னா என்னன்னா அப்படின்னு சொல்லி. அதனால வந்து இந்த குலதெய்வத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். அதனால இப்ப வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா வந்து இனிமேல வந்து யாருமே வந்து கம்பல்சரி வந்து அமாவாசை அன்னைக்கு குலதெய்வத்தை கண்டிப்பா கும்பிட்டுவாங்க. நீங்க தேங்காய் பழம் வாங்கி கொண்டு போய் கொடுத்தாலும் சரி, எது பண்ணாலும் சரி, ஆனா அதை கண்டிப்பா அவருக்கு அவரோட காலடி மண்ணு நம்ம போய் சேரணும். நம்ம போய் சாமி கையெடுத்து கும்பிட்டா மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை தீரும், நம்மளோட வாழ்க்கை நல்லா முன்னேறும். ஓகேங்களா? இது வந்து உண்மையான பேச்சு. இதை கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. இது வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் ஒரு இதுதான். ஆனா இது கண்டிப்பா நீங்க நடக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Welcome. ஓகேவா?